கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் விஞ்ஞானி ஜெகதீஷ் போஸ் அவர்கள் பிறந்தநாள் விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது கிருஷ்ணகிரியில் தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் தேசிய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் சேலம் சீனிவாசன் அவர்களுக்கு பாராட்டு விழா மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா மற்றும் விஞ்ஞானி ஜெகதீஷ் சந்திரபோஸ் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது கிருஷ்ணகிரி முருகன் மகாலில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் தலைமை தாங்கினார் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தேசிய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் சேலம் சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு அப்போது கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொள்வதும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது வருகின்ற காலங்களில் தேசிய மக்கள் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் கிராமங்கள் தோறும் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து அதிக அளவில் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் தொகுதி வாரியாக வேட்பாளர்கள் நிறுத்தி கட்சியை வலுப்படுத்திட வேண்டும் அதற்கான பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்த மாநில தலைவர் சேலம் சீனிவாசன் அவர்களுக்கு டாக்டர் சந்திரமோகன் மணி மாலையும் அணிவித்து மரியாதை செய்தார் மேலும் இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்த மாநில பொதுச் செயலாளர் கார்த்திக் மாநில செயலாளர் ரமேஷ் விடுதலை கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் மாதேஷ் திராவிட ராஜா பத்திரிகை ஆசிரியர் ராஜேஷ் மற்றும் சமூக நுகர்வோர் அமைப்பினை சேர்ந்த டேனியல் சக்கரவர்த்தி ஞான முருகன் திருப்பதி பிரேமலதா ராணி மற்றும் பெங்களூரை சேர்ந்த மாநில செயலாளர் சக்தி ஜெயபாலன் குகை காளி திருக்கோவில் முருகன் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமானவர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் பின்னர் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் இனிப்பு மற்றும் அரசுவை விருந்தினையும் வழங்கி சிறப்பித்தார்